நடுநாட்டில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் ஈ கீரனூர் கிராமத்தில் எழுந்து அருள்பாலிக்கும் அருள் தரும் தெய்வானை வள்ளி உடனாகிய அருள்மிகு முருகப்பெருமான் மற்றும் பரிவார சுவாமிகளுக்கு நிகழும் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 13ஆம் நாள் ஆகஸ்ட் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:15 மணிக்கு மேல் 10:15 மணிக்குள் திருநெறி தீந்தமிழால் நால்வர் பெருமக்கள் திருவாய் மலர்ந்தருள் அருளிய திருமுறைகள் துணை கொண்டு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு ஆகஸ்ட் 28ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 7 மணிக்கு முதலாம் கால வேள்வி துவங்கி நடைபெறும். பக்த கோடிகளும் மெய்யன்பர்களும் கலந்து கொண்டு இறையருளை பெற வேண்டுமாய் ஈ கீரனூர் கிராமவாசிகள் சார்பாகவும் முதுகுன்றா வழிபாடு மற்றும் திருக்கைலாய வாத்திய திருக்கூட்டம் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.